News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், நேற்றைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் வந்து சிஎம் சார் என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் தொண்டர்களை விட்டுடுங்கன்ற மாதிரியான ஒரு இது ஒன்று சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் வந்து அரெஸ்ட் வாரண்ட் மாதிரி வந்திருக்கு. ஸோ இது அடுத்த கட்டமாக என்ன சார் நடக்கும்?
இதில் வந்து ஜோக் என்னன்னா, ஆதவ் அர்ஜுனும் சரி, புசி ஆனந்தும் சரி, இவங்கெல்லாம் வந்து பெரிய மக்கள் தலைவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது வந்து இவங்க இருக்கிற இடம் வந்து போலீஸுக்கு தெரியாது அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது புசி ஆனந்து அவர் இருக்கிற இடம் வந்து போலீஸுக்கு தெரியும், ரைட்டா? அவர் ஏற்காடில் இருக்கார், அப்புறம் காரைக்காலில் இருக்கார், அப்புறம் மாகின்னு ஒரு இடம் கேரளாவில், அங்கே போய் அது வந்து பாண்டிச்சேரியோட ஒரு இடம், பாண்டிச்சேரியோட தொடர்புடைய ஒரு கேரள பகுதி, டச்சு ஆதிக்கத்தில் இருந்த பகுதி மாகி, ஏனாம், இங்கெல்லாம் மாறி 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 ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவருடைய லொக்கேஷனை பிடிக்கிறது வந்து போலீஸ்க்கு ஒரு பெரிய காரியமே கிடையாது. இவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு இவரோட லொக்கேஷனை வந்து பிடிக்கல அப்படின்ற மாதிரி. நிர்மல்குமார் வந்து நிர்மல்குமார் பிஏவை வச்சு நிர்மல்குமாரை ட்ரேஸ் பண்ணிட்டாங்க. எங்கே இருக்கார் சிடிஆர் நிர்மல்குமார்ன்றது போலீஸ் ட்ரேஸ் பண்ணிச்சு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து முன்ஜாமீன் போட்டிருக்காங்க. இதில் ஜோக் என்னென்னா, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இருக்கார்ல, அவர் வந்து அண்ணாமலையோட டைப் போட்டார். இப்போ வந்து அண்ணாமலைக்கு உதவுறதுல ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய லாட்ரி காசும் ஒன்று, அவங்க மாமனார் லாட்ரி காசு எடுத்து அவர் வந்து உதவுறார். ஸோ ரெண்டு பேரும் டைப் போட்டிருக்காங்க. விஜயை எதிர்த்து எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு பாஜகவில் உத்தரவு போட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் தலைமறைவாக இருக்காங்க. சிடிஆர் நிர்மல்குமாரும் புசி ஆனந்தும் தலைமறைவாக இருக்காங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து என்னை கைது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவர் ஆஃபீஸ்லேயே உட்காந்துக்கிட்டு இருக்கார். ஆனால் போலீஸ் வந்து டோட்டலாக 3 பேரையும் கைது பண்ணுற மூடில் இல்லை. ஆனால் லொக்கேஷன்லாம் பார்த்து வச்சுக்கிட்டாங்க. பெரிய பெரிய கிரிமினல்களே பிடிக்கிறாங்க. புசி ஆனந்தை பிடிக்கிறதுனா பெரிய கஷ்டமாக போலீஸ்க்கு. அதனால் போலீஸ் வந்து தயாராக தான் இருக்குது. அவரை தேடிக்கிட்டு அவரோட மூமெண்ட் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் செல்ஃபோன் எல்லாமே டேப் பண்ணுவாங்க இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் வரும்பொழுது. விஜய் என்ன சொல்கிறாரு, சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது பழி வாங்கணும்னு இருந்தால் என்னை பழி வாங்குங்க, என் கூட இருக்கிறவங்களெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க அப்படின்னு. டெய்லி அங்கேருந்து பனையூர்லேருந்து புறப்பட்டு பட்டினப்பாக்கம் அவருடைய ஆஃபீஸ் இருக்குது, அங்கே வந்து உக்காந்துக்கிறாரு. அங்கே வந்து ஜான் ஆரோக்கியசாமி வராரு, அவரோட டிஸ்கஷனில் இருக்கார். எல்லாம் பண்ண போலீஸ் நினச்சா 2 நிமிஷம் ரைட்டாக மதியழகனை தூக்குறாங்க. மதியழகன் வந்து ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்காரு, கரூர் மாவட்ட செயலாளர். அவரை வந்து சாம்பிளுக்கு தான் தூக்குனாங்க. கரூர் மாவட்ட செயலாளரையும் கரூர் நகர செயலாளரையும் சாம்பிளுக்கு தான் தூக்குனாங்க. போலீஸ் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம், அவங்களால முடியும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போது அந்த ஜென்ரேட்டர் செட்டு ஆஃப் ஆச்சு, அது வந்து செந்தில் பாலாஜி ஆஃப் பண்ணார் அப்படின்னு சொன்னார். ஸோ இப்போ அந்த ஜென்ரேட்டர் செட்டை யார் ஆப்ரேட் பண்ணால் யார் ஆஃப் பண்ணாங்கன்றதை போலீஸ் கண்டுபிடிச்சிச்சு. நாளைக்கு அவன் அந்த ஜென்ரேட்டர் செட்டை ஆஃப் பண்ணவர் யார், உடனடியாக அதை ஆனும் பண்ணிட்டாங்க. அது ஜென்ரேட்டர் செட் வந்து அந்த ஃபோக்கஸ் லைட்டோட கனெக்டாக இருந்தது, அவ்வளோதான். அவரை வந்து இப்போ வந்து போலீஸ் வந்து முன்னாடி நிற்க வைக்க போகிறாங்க. ஸோ போலீஸ் நினச்சா யாரை வேணால் எப்போ வேணால் எப்படி வேணால் தூக்க முடியும். இப்போ நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றது. இதில் வந்து விஜய் மேலே எஃப்ஐஆர் போடல, விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணல. அதுக்கு வந்து டிஎம்கே கவர்மெண்ட் வந்து உண்மையிலேயே சீரியஸாக யோசிக்குது. விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணால் அவர் வந்து அடுத்த சிஎம் ஆகிடுவார், அந்தளவுக்கு அவருக்கு பப்ளிசிட்டி வருன்ற மாதிரி ஒரு சஜஷன் வந்து டிஎம்கேலேருந்தும் ஐடி விங்லேருந்தும் பெண்ணிலேருந்தும் எல்லா இடத்துலேருந்தும் ஒரு சஜஷன் போயிருக்கு. இந்த விஷயத்தில் வந்து விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணால் பிரச்சனை ஆகிடும்னு அதுக்கு யோசிக்கிறாங்க. விஜய் வந்து அந்த விஜயுடைய நெருக்கமாக பழகுறவங்க எல்லாமே வந்து விஜய் வந்து அந்த ரசிகர்கள் கும்பல் கும்பலாக ஓடி வர்றதை வந்து எப்போவுமே ரசிப்பாராம். பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு கை காமிச்சிட்டு ஒரு இடத்துல கண்டுக்காமல் போவாராம். இது விஜயோட ஃப்ரெண்ட்ஸே சொல்கிறது. ஒரு இடத்துல அப்படி கை காமிச்சிட்டு கும்பலாகிற ரசிகர்கள்கிட்ட வேணும்னே கார் எடுத்துன்னு போயிட்டு கை காமிச்சிட்டு கம்முன்னு ஒரு பாட்டுன்னு போயிட்டு வரான். போகும்போது அந்த ரசிகர்கள் வந்து பின்னாடியே ஓடி வருவாங்க. அதை பார்த்து சொல்லலாம், பாரு நம்ம வந்து சும்மா தான் கை காமிச்சிட்டு போனோம், உனக்கு பாரு பின்னாடியே ஓடி வராங்க அப்படின்னு. ஸோ இவங்களை வந்து ஒரு தேர்ட் கிரேடாக தான் ட்ரீட் பண்ணுவாராம். அதாவது இந்த ரசிகர்களில் யார் டேமேஜ் ஆனாலும் விஜய் வந்து கவலையே பட மாட்டாராம். ரைட்டா? அதனால தான் அவர் கண்ணு முன்னாடி தூக்கி கீழே போடுறானுங்க, அதை பற்றி அவர் கண்டுக்கினதே கிடையாது. நீங்கள் உளுந்தூர்பேட்டையில் ஆரம்பித்து எல்லா இடத்துலையும் வந்து செத்துக்கிட்டே இருக்காங்க ஆட்கள். அதை வந்து விஜய் என்றைக்குமே அதை ஒரு பெரிய பொருட்டாக அவர் கண்டுக்கிட்டதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆளாக தான் விஜய் வந்து இருந்திருக்காரு. இது அவருடைய சைக்காலஜி.
ரைட்டா? அதே மாதிரி லேட்டாக போனதே கிடையாது அவர். ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் வந்து 6 மணினா 6 மணிக்கு பர்ஃபெக்டாக இருப்பார். 6:05க்கு கூட வரமாட்டார், 6 மணிக்கு வருவார். அவர் லேட்டாக வந்ததாக வந்து எந்த ஷூட்டிங்கும் கேன்சல் ஆனதே கிடையாது. அவர் கரெக்டாக வந்துடுவார் உட்காந்து. ஆனால் ஷூட்டிங் ஆரம்பிக்க தான் டிலே ஆகும். இது அவர் ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்கார், எங்கள் அப்பா வந்து என்னை வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளினில் வளர்த்தாரு, எங்கள் அப்பாவோட ஸ்கூல் வந்து அந்த மாதிரி ஸ்கூலு அப்படின்னு. அப்போ கேட்பாங்க பேட்டி எடுக்கிறவங்க, எந்த ஸ்கூலுன்னு. இல்லை இல்லை, எங்கள் அப்பா வந்து மிலிட்ரி ஸ்கூலு, மிலிட்ரி ஸ்கூலை விட எங்கள் அப்பா ஸ்ட்ரிக்டாக இருப்பார். பங்க்சுவாலிட்டின்றது வந்து எங்கள் குடும்பத்தில் யாருமே அதை வந்து கடைப்பிடிப்போம். எங்கள் அப்பா டைரக்டராக இருந்தவர், அவர் வந்து பல ஹீரோக்கள் வந்து லேட்டாக வந்து வெறுப்பேற்றிருக்காங்க. அந்த வேலையை வந்து நான் செய்யவே மாட்டேன். நான் 6 மணின்னா 6 மணிக்கு போயிடுவேன். 6:05 ஆனால் கூட நான் என் டிரைவரை திட்டுவேன், ஏன் இவ்வளோ லேட்டாக போகிறீங்க அப்படின்னு நான் திட்டுவேன் அப்படின்றது அவருடைய அந்த பங்க்சுவாலிட்டியுடைய மெயின்டெனன்ஸ். இப்போது அவர் ஏன் லேட்டாக வராரு இந்த பிரச்சார கூட்டத்துக்கு? 8:45க்கு வந்து நாமக்கல்ல இருக்க வேண்டியது 8:45க்கு தான் சென்னையிலேருந்து புறப்படுறாருன்னா, லேட்டாக தான் ரசிகர்கள் கூட்டம் கூடும். கரூரில் லேட்டாக அவர் கரூருக்கு வர்றது காரணம், சனிக்கிழமை கூலி வாங்கிட்டு எல்லாரும் பஸ்ஸு கரூரில் அன்றைக்கி ஆப்ரேட் ஆகவே இல்லை இவரோட கூட்டத்தினால. அதனால தான் இவர் வந்து கரூருக்கு லேட்டாகவே வராரு. ஒரு 5000 பேரை கூட்டிக்கிட்டு வர்றாரு இவர் உள்ளே வரும்பொழுது. ஏற்கனவே ஒரு 20-22,000 பேர் இருக்கும்போது 5000 பேர் கூட கூட்டிக்கிட்டு வரும்போது அதில் ஏற்படுற ஒரு விஷயத்தை தான் அவர் ரசிக்கிறாரு. அவர் கரூருக்கு முன்னாடி வந்து லைட் ஆஃப் பண்ணியிருக்கார். 500 மீட்டருக்கு முன்னாடி லைட் ஆஃப் பண்ணிவிட்டு 500 மீட்ரு லைட் இல்லாமல் வந்திருக்கார். அப்போ தான் அந்த க்ரௌடு அப்படியே சேர்ந்து பின்னாடியே இவர் பின்னாடி வரும். இவர் வந்து ஓப்பன் ஸ்டேஜில் வரும்போது கரூரில் வந்து அந்த கூட்டம் வந்து ஆர்ப்பரிக்கும், அந்த கும்பல் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு திட்டம் போட்டே பண்ணியிருக்கார். லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணது, லேட்டாக வந்தது, அவங்கெல்லாம் கூலி வாங்கிட்டு வந்து இவங்க இங்கே ஆர்கனைஸ் ஆகி நிற்பாங்கன்னு சொன்னது எல்லாமே. அப்போது இந்த பலியே இவர் வந்து திட்டம் போட்டு செஞ்ச பலி தான். இல்லாட்டி ஏன் அவர் வந்து ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடி லைட் ஆஃப் பண்ணார்? லைட் ஆஃப் பண்ணிட்டு வரும்பொழுது அந்த போலீஸ் குவார்ட்டர்ஸ்னு ஒன்று இருக்குது, அங்கேருந்து ஃபுல்லாக ஜனங்க ஓடி வராங்க இங்கே. அது இல்லாமல் ஒரு 5000 பேரை இவரே கூப்பிட்டு வர்றாரு 40 காரில் நாமக்கல்லேருந்து. அப்போது இந்த க்ரௌட் எல்லாமே உள்ளே வந்து சேர்ந்தா இந்த மாதிரி ஒரு கமோஷன் ஆகும் அப்படின்றது இவர் நார்மலாக ரசிப்பார்ல, பார் கை காட்டிட்டு போனேன் பின்னாடியே ஓடி வருவானுங்க பார் அப்படின்னு. அந்த சைக்காலஜி தான் இவருடைய இந்த சைக்காலஜி தான் வந்து இந்த விபத்துக்கு காரணம். அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த விபத்துக்கு வந்து யார் பொறுப்புன்னு பார்த்தீங்கன்னா விஜய் தான் பொறுப்பு.
ரைட்டா? அப்போது அவன் சொல்கிறான்ல செக்யூரிட்டி ஆஃபீஸர், க்ரௌடு பஸ்ட் ஆகுதுங்க, க்ளவுடு பஸ்ட் ஆன மாதிரி க்ரௌடு பஸ்ட் ஆகுதுங்கன்னு சொல்கிறான். அதை இவர் ரசிக்கிறார். க்ளவுட் பஸ்ட்டு, சாவு, அடுத்தவன் வந்து மோசமாக போகிறது, அடுத்தவன் பாதிக்கிறது, அதை பற்றிலாம் கவலைப்படாமல் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி தான் தான் அந்த உலகத்தில் பெரிய ஆளுன்னு நினைக்கிற சைக்காலஜிக்கலான ஒரு விஷயம் வந்து விஜய்க்கு இருக்குது. ரைட்டுங்களா? அதனால தான் அவர் அந்த ஸ்பீச்சில் கூட எந்த இடத்துலையும் சாரின்ற ஒரு வார்த்தை கேட்கல. இப்போ அஜித்து செத்து போனப்போ ஸ்டாலின் வந்து சாரின்னு கேட்டார். அந்த அவர் ஸ்டாலின் சாரின்னு கேட்டதை கூட இவர் வந்து கிண்டல் பண்ணார். நான் சாரி கேட்டால் போதுமா, சிபிஐ விசாரணை வைங்க அப்படின்னு. இப்போது இம்மீடியட்டாக சிபிஐ விசாரணை வைங்க அப்படின்ற ஒரு ட்ராக்குக்குள்ளே இவர் போகிறார். ஸோ பேசிக் ப்ராப்ளம் வந்து விஜயுடைய சைக்காலஜி, விஜயுடைய அடுத்தவங்க துன்பப்படுவதை பார்த்து ரசிக்கிற அந்த சைக்காலஜி. அடுத்தவங்க வந்து தனக்காக செத்தா கூட பரவாயில்ல, நான் தான் கிரேட் அப்படின்ற அந்த சைக்காலஜி. அதான் அவர் லைட் ஆஃப் பண்ணிட்டு வர்றாரு. நீங்கள் 5000 பேரோட உள்ளே வரீங்க, நீங்கள் வரக்கூடாதுன்னு ஏற்கனவே போலீஸ் சொல்லியிருக்கு, இந்த மாதிரி கும்பலெல்லாம் கூட்டிக்கிட்டு வரக்கூடாது, காரு பைக் இதெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி திருச்சியிலே சொல்லிட்டாங்க. ரைட்டா? ஆனால் அவர் அதோடு வராரு. வரும்போது அங்கே பார்க்க திரண்டு நிற்கிற கூட்டம் வந்து தன்னை பார்க்கணும் அப்படின்னு பரிதவிக்கணும்னு அவர் நினைக்கிறார். ஐயோ விஜயை பார்க்க முடியலையே, விஜயை பார்க்கணுமே அப்படின்னு அந்த கூட்டம் வந்து பரிதவிக்கணும்னு எதிர்பார்க்குறாரு. லைட் ஆஃப் பண்ணுறாரு. அப்போது அந்த லைட் ஆஃப் பண்ணிவிட்டு அவர் கொஞ்சம் தொலைவு வந்த உடனே அதுக்கப்புறம் தான் ரீச் ஆகிறார். அப்போவுமே சொல்கிறாங்க, சார் நீங்கள் அங்கே போகாதீங்க, முன்னாடியே வந்து நீங்கள் கூட்ட பேசிடுங்க சார் அப்படின்றார். ஆனால் அங்கே தான் ஃபோக்கஸ் லைட்லேருந்து எல்லா லைட்டும் இருக்குது. அங்கே போனால் தான் இவர் மூஞ்சியில் வெளிச்சம் படும். ஜென்ரேட்டர் செட்டு ஃபோக்கஸ் லைட்லாம் அங்கே இருக்குது. அந்த ஜென்ரேட்டர் செட்டு ஃபோக்கஸ் லைட்டுக்காக மட்டுமே வந்தவர் தான் விஜய்.
இப்போ அந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றணுன்ற மாதிரி கேட்டிருக்காங்கல்ல சார், எதனால சார் சிபிஐக்கு மாற்ற சொல்லியிருக்காங்க?
அதாவது இங்கே வந்து போலீஸ் வந்து விசாரித்தாங்கன்னா, நீ எத்தனை மணிக்கு லைட் ஆஃப் பண்ண ஒரு கொஸ்டின், நீ எப்படி 5000 பேரோட வந்த ஒரு கொஸ்டின், உன்னை தான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல அந்த மாதிரி மூணாவது கொஸ்டின். ரைட்டா? நீ வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எப்படி பண்ணுற, இந்த க்ரௌடு வந்து எனக்காக காத்திருக்கணும், எனக்காக ஏங்கணும், எனக்காக பரிதவிக்கணும், நான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆள், தமிழ்நாட்டிலேயே என்னை பார்க்குற அளவுக்கு யாரையுமே வந்து பார்க்கக்கூடாது. சப்போஸ் அஜித் வந்தா கூட இந்த அளவுக்கு பார்த்துருப்பாங்க. ஒன்லி சினிமா கவர்ச்சி தான், ரைட்டா? நயன்தாரா வந்திருந்தா கூட இதே மாதிரி தான் பார்த்துருப்பாங்க. நயன்தாரா ஒரு வேனில் வந்தால் இதே மாதிரி தான் பார்த்துருப்பாங்க. 12 அடிக்கு 20 அடி வேன், 12 அடி அகலம் 20 அடி நீளம் இருக்கக்கூடிய வேனு. அந்த வேனில் நீ வர்ற, லைட் ஆஃப் பண்ணிட்டு வர்ற. அப்போ இந்த கேள்வியில் இந்த சாவுக்கு விஜய் பொறுப்பா இல்லையா? இது முக்கியமான கொஸ்டின். இப்போ தமிழக அரசு வந்து புசி ஆனந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்கு, நிர்மல்குமார் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. இது நான் என்னை பொறுத்த வரைக்கும் இது அநியாயம்தான் சொல்வேன். ஏன் புசி ஆனந்த், ஏன் நிர்மல்குமார், ஏன் விஜய் இல்லை? விஜயோட இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் நடந்திருக்கவே முடியாது. புசி ஆனந்தா லைட் ஆஃப் பண்ணியிருப்பார் விஜயோட வண்டியில். விஜயோட வண்டியில் இருந்தது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான், ரைட்டா? அப்போது புசி ஆனந்தா ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோ வேறு யாராவது வந்து லைட் ஆஃப் பண்ணால் விஜய் ஒத்துப்பாரா? அவர் லைட் ஆஃப் பண்ணலன்னா பண்ணாதான் வந்து விஜய் ஒத்துப்பார். அது இல்லாமல் மேடையில் வந்து பேசும்போது, ஏறி பேசும்போது உளறது, நாமக்கல்லில் பேசும்போது மறுபடியும் நம்ம ஆட்சி வரணும்னு, ஓ சாரி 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 சாரி. அப்போது பேசும்போது விஜய் நிதானத்தில் இருந்தாரான்ற கேள்வி இருக்குது. உளறது, ஏகப்பட்ட உளறது. அவங்க ஆம்புலன்ஸ் வரும்போது அங்கே வந்து நெருக்கடி வந்து ஆம்புலன்ஸ் வருதுன்றது வந்து தவெக ஏற்பாடு பண்ண ஆம்புலன்ஸ். என்னப்பா ஆம்புலன்ஸில் நம்ம கட்சி கொடி கட்டிட்டு வராங்க அப்படின்னு கேட்குறது. இதெல்லாம் வந்து ஒரு நிதானத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவன் கேட்குற மாதிரி இல்லை. நிதானமும் இல்லை, அவரை பார்க்கணுன்ற அந்த வெறியையும் அதிகப்படுத்துகிறாரு. ஸோ இது எல்லாமே 50 அடிக்கு முன்னாடி நிறுத்துன்ற போது நிறுத்தாதது விஜயோட தப்பு. செகண்டு லைட் ஆஃப் பண்ணது விஜயோட தப்பு. மூணாவது வந்து அந்த ஜென்ரேட்டரு செட்டு வந்து ஆன் பண்ணி விட்டு அதில் வந்து ஃபோக்கஸ் லைட்டை கொண்டு வந்தது தப்பு. ரைட்டா? என்ன சொல்கிறாங்க இவங்க, கரண்ட்டையே ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னா, கரண்ட் அங்கே ஆஃப் ஆகல, ஸ்ட்ரீட் லைட் வந்து எல்லாமே எரியுது. ரைட்டா? இவருக்கு வச்சுருந்த பேனரு, ஃபோக்கஸ் லைட்டு, இந்த விஷயங்கள் தான் பிரச்சனைக்குள்ளாகுது. அப்போது டோட்டலாக விஜய் தான் வந்து இதுக்கு ரெஸ்பான்சிபிள். விஜய் வந்து இதுக்கு ரெஸ்பான்சிபிள் இல்லை அப்படின்னு ஒரு வழக்கு வந்து தமிழக அரசு போடுறதும், அந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றுன்னு இவர் சொல்கிறதும் தமாஷா இல்லை. இதுதான் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்க விஷயம்.
சார், இப்போ தாவேக்காலையும் சரி இல்லை அரசாங்கத்துலேயும் சரி அடுத்தது என்ன நடவடிக்கை சார் எடுப்பாங்க?
அரசாங்கத்தில் வந்து இந்த முன்ஜாமீன் மனுக்கள் எப்படி போகுது, இவர் சிபிஐ கேட்டு போட்ட மனு என்ன ஆகுது, அது வந்து வெள்ளிக்கிழமை வந்து மதுரை கோர்ட்டில் விசாரணைக்கு வருது, அது என்ன ஆகுதுன்றதை வந்து கவனிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க. தாவேக்கால வந்து ஒரு மாதத்துக்கான பிரச்சாரத்தை கேன்சல் பண்ணிட்டாங்க. இவர் வந்து அடுத்தது வந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டைக்கு இவர் வந்து பிளான் பண்ணியிருந்தார்.
அது வந்து கேன்சல் ஆகுது. அதுக்கப்புறம் அப்படியே இவர் ஒரு மாதத்துக்கான பிளானை வந்து இவர் ரத்து பண்ணியிருக்காரு. ரத்து பண்ணியிருக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ரத்தாகுது. அதுக்கப்புறம் பாண்டி கடலூர் போகிறது ரத்தாகுது. அதுக்கப்புறம் தீபாவளி நாலாவது வாரம் 27ஆம் தேதி, ரைட்டா? இந்த நாலுமே தள்ளி போகுது. இப்போது இவர் வந்து அடுத்தது நவம்பர் மாதம்தான் பண்ண முடியும். அது வந்து அவர் இனிமேல் பட்டு என்ன பிளான் பண்ணுறாருன்னா, ஒரு பொதுக்கூட்டமாக நடத்தலாமா, ரெண்டு மாவட்டத்தையும் சேர்த்து வச்சு பொதுக்கூட்டமாக நடத்தலாமா? இது முன்கூட்டியே பண்ணியிருக்க வேண்டிய பிளானிங் தானே. இவங்க நாமக்கல்லையும் கரூரையும் சேர்த்து பொதுக்கூட்டமாக வந்து திமுக முப்பெரும் விழா நடத்தின மைதானத்தில் இவங்க நடத்தியிருந்தாங்கன்னா இந்த ஸ்டாம்பீடே நடந்திருக்காது, ரைட்டா? அந்த மாதிரி இவர் ஏற்கனவே பிளான் பண்ண மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த மார்ச் வரைக்கும் இவர் வந்து இவரோட பிளானிங் இருக்குது. மார்ச்சில் வந்து எலெக்ஷன்ஸ் கிட்டத்தட்ட டேட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவாங்க, எலெக்ஷன்ஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ வந்து இவர் நேற்று பேசினதில் என்ன சொல்கிறார் இவர், எனக்காக குரல் கொடுத்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு நன்றி அப்படின்னா ஏடிஎம்கேவும் பிஜேபியும் தான் இவருக்காக குரல் கொடுத்த அரசியல் கட்சிகள்னு வச்சுக்கோங்களேன். சீமான் லைட்டாக குரல் கொடுத்தார், அவர் தான் நன்றின்னு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, இதில் பொலிட்டிக்கல் காரணங்கள் இருக்குது அப்படின்றார். அது இன்றைக்கி செந்தில் பாலாஜி வந்து செம்மையாக வெளுத்து வாங்கிட்டார். அவர் கேட்டார், நான் முதல்ல வந்தேன்னு சொன்னீங்க, நான் எப்படி முதல்ல வந்தேன்னு சொல்லுவீங்க? முதல்ல வந்தது அதிமுகவுடைய விஜயபாஸ்கர் தான், அவரை தான் நீங்கள் சொல்லணும் அப்படின்றாரு. அதே மாதிரி கத்தி வச்சு வெட்டினாங்க அப்படின்னு, கத்தி வச்சு வெட்டினாங்க, செந்தில் பாலாஜி ஆளமிச்சு கத்தி வச்சு வெட்டினாங்க அப்படின்னு சொல்ல, அந்த மாதிரி ஒரு பொய்யை சொன்னதுக்காக தான் இவர் நம்ம யூடியூபர் ஒரு யூடியூபரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி கத்தி வச்சு வெட்டின காயம் யாரையாவது காட்டுங்க அப்படின்றாரு. அதே மாதிரி ஜென்ரேட்டர் செட்டு, நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, ஜென்ரேட்டர் செட்டு, அந்த விஷயத்த சொல்கிறார் அவர். அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் போனீங்க அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் ஏன் அவ்வளோ குயிக்காக போனீங்க அந்த இடத்துக்குன்னு. ஏங்க நான் இந்த தொகுதி எம்எல்ஏ, இந்த தொகுதியில் வந்து கட்சி மாவட்ட செயலாளர், என் கட்சியில் 40 பேர் என் ஏரியாவில் 40 பேர் சாகும்போது நான் எப்படிங்க போகாமல் இருப்பேன்? நானா விஜய் மாதிரி ஃப்ளைட்டு வச்சு டிக்கெட் எடுத்து, இல்லைன்னா தனியார் ஃப்ளைட் வச்சு சென்னைக்கு அங்கே போவேன் நான், அதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாதுங்க, நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கார். ஸோ இவரோட மக்கள் சந்திப்பு வந்து இப்போ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இவர் வந்து மக்கள் சந்திப்பு நடத்துவாரான்னு தெரியல. போதா குறைக்கு அமுதான்னு ஒரு அம்மா ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவங்க வந்து வீடியோ போட்டு எத்தனை மணிக்கு இவர் வந்தார், எவ்வளோ டிலேவாக வந்தார், எப்படி எப்படிலாம் வந்தார், எவ்வளோ கூட்டம் இருந்தது, எதனால் அது நடந்தது, கரண்ட்டு கட் ஆகலை, ஜென்ரேட்டர் செட்டு, இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள், சமூக வலைத்தளங்களில் வரக்கூடிய குற்றச்சாட்டுகள், போலீஸ் ஏன் ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. அஃப்கோர்ஸ் போலீஸ் வந்து இவ்வளோ பெரிய க்ரௌடு வருன்றதை வந்து நாங்கள் ஆன்டிசிபேட் பண்ணோன்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லுது. ஆனால் இவ்வளோ பெரிய க்ரௌடெல்லாம் அவங்க வந்து ஆன்டிசிபேட் பண்ணவே இல்லை. இந்த க்ரௌடு அதிகமாக, மிக அதிகமாக வரும் அப்படின்றத பற்றி ஜட்ஜ்மெண்ட்டும் இவங்க பண்ணல. இவரை வந்து கண்டிப்பாக இவரை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கணும். இவரை வந்து பிரச்சாரம் பண்ணவே விட்டுறக்கூடாது உளவுத்துறை. அது வந்து போலீஸோட ஃபெயிலியர். ஆனால் அரசாங்கம் வந்து நாங்கள் அப்படிலாம் ஸ்டாப் பண்ண முடியாது, அவர் வந்து பிரச்சாரத்துக்கு வந்துட்டார், அவர் பிரச்சாரம் பண்ணுவார்னு. அதில் வந்து பிரச்சனை என்னென்னா, பிரச்சாரம் நீ பண்ணுறது பிரச்சனை இல்லை, பிரச்சாரத்தை ஒரு எக்காலத்தோட ஒரு மாதிரி ஒரு சாடிஸ்ட் மனோபாவத்தோட அந்த பிரச்சாரத்தை நீ பண்ணுறது வந்து எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும்? மக்கள் வந்து என் மேலே வந்து உழணும், நான் ரசிக்கணும் அப்படின்றத லைட் ஆஃப் பண்ணிவிட்டு இவர் வர்றது ஒரே ஒரு விஷயமே மிகப்பெரிய சான்று. இவர் வந்து எவ்வளோ பெரிய சாடிஸ்ட் மனோநிலையில் இவர் இருக்கார். மக்கள் வந்து சாவர விஷயங்களுக்கு இவர் எப்படி சாவறதை ரசிக்கிறார். கண்டிப்பாக இதில் வந்து இவருடைய எல்லா இதுலேயுமே வந்து ஒரு குறைந்தது 50 பேர் 60 பேர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிடுவாங்க. தண்ணி இல்லாமல், சாப்பாடுக்கு இது இல்லாமல் சில பேர் செத்தே போவாங்க. ஒரு வீட்டு கூட இது வரைக்கும் ஒரு 10 பேர் கிட்டத்தட்ட இறப்புக்கு போயிருக்காங்க, இறந்துருக்காங்க. அந்த ஒரு வீட்டுக்கு கூட விஜய் போனது கிடையாது. அப்போ இவர் வந்து இவரோட விழாக்களில் ஃபங்க்ஷனில் மக்கள் சாவறதை வந்து ரசிக்கிறாரு. எனக்காக வந்து இவன் செத்து போகிறான்டா அப்படின்றது வந்து விஜயுடைய சைக்காலஜி. அவர் வந்து சொல்கிறாரு, கரூர் மக்கள் வந்து முகத்தில் அடித்து பல உண்மைகளை சொன்னாங்க, நானும் மனுஷன் தானே, அதனால் நான் ஒதுங்கி வந்துட்டேன். அதில் வந்து என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு அரசாங்கம் வந்து ஆக்ஷன் எடுக்கிறத வந்து இவர் வந்து மோசமாக அதை விமர்சிக்கிறார். என்ன பழிவாங்கிறதுனா என்ன பழி வாங்குங்க, என் கூட இருக்கிறவங்கள பழி வாங்காதீங்க அப்படின்னு. கூட இருக்கிறவங்களாம் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போய் உக்காந்துருக்கான். உன் மேலே தப்பு இல்லைன்னா நீ ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணுற? நேரடியாக நிற்க வேண்டியது தானே, ரைட்டா? இப்போ ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு வந்து ஒரு பிளான் வந்துருச்சு, விஜயை விட பெரிய ஆள் யாரும் கிடையாது, அதனால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை அரெஸ்ட் பண்ணால் அவர் விஜய்க்கு நிகரான ஒரு ஃபிகராக வந்துடுவார், அவர் ஒரு சீன் போட முடியும், பேட்டிலாம் கொடுக்க முடியும் அப்படின்னு நினச்சி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி ஓப்பனாக இருக்கார். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இந்த மாதிரி வருவாருன்றதுனால தான் போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணாமல் இருக்காங்க. இதுதான் இவங்களோட நிலவரம். ஒன்று சாவணும், அதுக்கப்புறம் ஃபிலிம் காட்டணும். இது என்ன ஆட்டிடியூடு?
ஒன்று சாவடிக்கணும், எனக்காக சாவறான் பாருன்றதை காட்டணும், சாடிஸ்ட்டு. அதே மாதிரி நான் தான் பெரிய ஆள் அப்படின்றத காட்டணும் இந்த சைடில். இது என்ன ஆட்டிடியூடு இவங்களுது? எல்லாமே ஃபிலிம். நம்ம சின்ன வயசில் சொல்லுவோம்ல சென்னை லாங்குவேஜில், ரொம்ப ஃபிலிம் காட்டுறடான்னு. அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் காட்டக்கூடிய ஆள் தான் சிஎம் சார். உங்களுக்கு பொய் வாங்கணுன்னா என்ன வேணால் அரெஸ்ட் பண்ணுங்க, என் கூட இருக்கிறவனை விடுங்க அப்படின்னு இவர். ஏன் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மேலே கேஸே போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் இருக்குது. உட்காந்துக்கிட்டு முன்ஜாமீன் கிஞ்சாமீன் எதுவுமே கேட்காம என்னை அரெஸ்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு போலீஸ்க்கு சவால் விடுறான். விஜய்ன்ற ஒரு பாப்புலர் ஃபிகரு, அவர் அரெஸ்ட் பண்ணால் அவர் கடவுளுக்கு நிகரானவர் அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அவர் மேலே கை வைக்கிறதுக்கு யோசிக்குது. இதே கேரளாவாக இருந்தால் இந்நேரம் டப்பாக கழட்டிட்டு இருப்பாங்க. அங்கெல்லாம் தப்பிக்கவே முடியாது. நீ இந்த மாதிரி ஒரு மாசக்கர் பண்ணனா கேரளா மீடியா முழுக்க வந்து விஜயை ஏன் கைது பண்ணல, ஸ்டாலினோட அரசியல் வந்து சரியான அரசியல் இல்லை அப்படின்ற குரல் கேரளா மீடியா முழுக்க கேட்குது. இந்த மாதிரி ஒரு தவறு பண்ண ஒரு ஆளை ஏன் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு. ஃபஸ்ட் அஃபென்ஸே நீ லைட் ஆஃப் பண்ணிட்டு வரனால அது க்ரௌடை அதிகமாக்குது, அங்கே இருக்கிறவங்களெல்லாம் இங்கே தள்ளுது. நீ 5000 பேரோட வர்றதே தப்பு, ரைட்டா? 40 காரோட வர்றது தப்பு, பைக்கோட வர்றது தப்பு. அந்த இடத்துல வந்து வேலுசாமிபுரத்தில் க்ரௌடை வந்து இன்க்ரீஸ் பண்ணதில் விஜய்க்கு ரோல் இருக்கா இல்லையா? அங்கே ஏற்கனவே க்ரௌடு மோசமாக இருக்குது. அங்கே வந்து ஒரு ஸ்டாம்பீடுக்கு போகிற அளவுக்கு அவ்வளோ பெரிய வண்டியை தூக்கிட்டு வந்து நிறுத்திட்டு க்ரௌடை இன்க்ரீஸ் பண்ணி கேம் விளையாண்டது விஜயா இல்லையா? அதுக்கு என்ன பதில் இருக்குது விஜய்கிட்ட? இதுக்கு என்ன பதில் இருக்குது? அப்போ நீங்கள் விளையாடுவீங்க, ஜனங்களை சாவடிப்பீங்க, யார் பெற்ற பிள்ளைங்களோ வந்து சாவும், குழந்தைங்களோ சாவும். 2 மாத குழந்தைங்க, 2 வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் வயிற்றுல மிதித்து குடல் வெளியில் வர்ற அளவுக்கு சாவடிப்பீங்க. இதெல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் வந்து பெரிய நடிகை, உங்களை வந்து கை வச்சா வந்து தமிழ்நாடே அதிரும், அதனால் உங்களை வந்து கை வைக்க மாட்டாங்க. இது என்ன நியாயம்? அப்போ யார் வேணால் செய்யலாமா? தியாகராஜ பாகவதர் வந்து கொலை பண்ணார். என்எஸ் கிருஷ்ணனும் லட்சுமிகாந்தனும் ஒரு பத்திரிகைக்காரனை கொலை பண்ணாங்க. ஜெயிலில் இருந்தாங்க அவங்க. இது அந்த காலம். எம்ஆர் ராதா எம்ஜிஆரை சுட்டார். எம்ஆர் ராதா ஜெயிலில் இருந்தார். நடிகர்கள் வந்து சிறைக்கு போனதே இல்லையா? தப்பு பண்ணதே இல்லையா? இதே சுமன் வந்து ப்ளூ ஃபிலிம் எடுத்தார் அப்படின்னு ப்ளூ ஃபிலிம் எடுத்தாருன்ற குற்றச்சாட்டுக்கு நடிகர் சுமன் வந்து கைது செய்யப்பட்டார். அப்போது நீங்கள் தப்பு பண்ணால் வந்து உங்களை கைது பண்ணவே கூடாதா? நீங்கள் வந்து எதுவுமே உங்களை வந்து டச் பண்ண முடியாதா? நீங்கள் வந்து ஒரு பெரிய நடிகர் அப்படின்றதுனால நீங்கள் தப்பு பண்ணால் கூட உங்களை வந்து கைது பண்ண மாட்டாங்களா? அப்போ நாளைக்கு அஜித்தும் இதே மாதிரி வேலையை பண்ணலாம்ல. அல்லு அர்ஜுன்னு ஒருத்தர் ஹைதராபாத்தில் வந்து அவருடைய புஷ்பா 2 படம் ரிலீஸுக்கு தேவையில்லாமல் வந்தார், பர்மிஷன் இல்லாமல் வந்தாருன்னு ஒரு குழந்தை வந்து ஒரு குழந்தைய அம்மாவும் ஸ்பாட்டில் இறந்து போகிறாங்க. அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ணார் ரேவந்த் ரெட்டி. இப்போது ரீசெண்டாக ஏட்டா, அப்போ நீங்கள் சினிமா தாரங்கள் அப்படின்னா நட்சத்திரங்கள் அப்படின்னா நீங்களாம் தப்பு பண்ணலாமா? எல்லாம் வேணால் பண்ணலாமா? அப்புறம் ஏன் மத்திய அரசு அவர் மேலே இன்கம் டேக்ஸ் வழக்கு போட்டுச்சு? இன்கம் டேக்ஸ் கட்டலன்னு தானே வழக்கு போட்டுச்சு. அவர் கார் வாங்கினாரே வரி செலுத்தலைன்னு ஒரு வழக்கு மத்திய அரசு போட்டுச்சுல்ல, அதெல்லாம் எப்படி போட்டாங்க? அப்போ தப்பு பண்ணால் வழக்கு போடுறாங்கல்ல, மத்திய அரசு வழக்கு போட்டுச்சுல்ல, இதே மத்திய அரசு போட்டுச்சுல்ல, தமிழக அரசு இதில் என்ன பண்ணுச்சு? செத்து போன 44 உயிருக்கு என்ன பொறுப்பு? செந்தில் பாலாஜி அவங்க இன்டர்ன் வந்து செந்தில் பாலாஜி தான் தப்பு பண்ணான்னு சொல்கிறார். செந்தில் பாலாஜி என் மேலே எந்த தப்பு இல்லைன்றதை அவர் வந்து நிரூபிக்கிறார். அங்கே நடந்தது என்ன அப்படின்றத அரசு அதிகாரிகள் வந்து படம் போட்டு சொல்கிறாங்க. அப்போ சமூக வலைத்தளங்களில் மற்ற இடங்கள்லாம் நீங்கள் சொல்கிற பொய்யெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகிட்டுருக்கு. ஏன் அப்போ உங்களை ஏன் கைது பண்ணக்கூடாது? நீங்கள் என்ன கடவுளா? அஜித்தே கடவுளே, அஜித்தே கடவுளேன்னு கத்துற ஒரு பேட்டர்ன் வந்து இருக்குது. அப்போ விஜயே கடவுளே, விஜயே கடவுளே வா. அப்போ விஜய் எது பண்ணாலும் கண்டுக்கூடாதா? கேள்வியே கேட்கக்கூடாதா? அவர் வந்து விசாரணைக்கு உள்ளாக்கக்கூடாதா? அவர் வந்து லாக்கப்பே பார்க்கக்கூடாதா? போலீஸ் கூப்பிட்டு விசாரிக்கணும்ல என்ன நடந்ததுன்னு. இது வரைக்கும் விஜய் விசாரிக்கணுன்ற ஸ்ட்ரோக்கே வரலையே. சிஎம் சார், நீங்கள் பொய் வாங்கணும்னா என்ன பொய் வாங்குங்க? என் கூட இருக்கவங்கெல்லாம் பொய் வாங்கணும். அப்புறம் ஏன் அவன் செல்ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிட்டு உக்காந்துக்கிறானுங்க அவனுங்க? இது வந்து காட்டு மிராண்டித்தனமான ஒரு விஷயம், காட்டு மிராண்டித்தனமான விஷயம். இவங்க எல்லாமே ரசிகர்கள் எல்லாமே விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் உட்பட எல்லாரும் நம்புகிறாங்க. விஜய்க்கு அபரிமிதமான ஆதரவு இருக்குன்னு நம்புகிறாங்க. அப்போ விஜய்க்கு அபரிமிதமான ஆதரவு இருக்குன்னா உங்ககிட்ட அபரிமிதமான தப்பு இருக்கா? அப்போ விஜய் சொல்கிறதெல்லாம் ஃபேக்டா? அதை நீங்கள் மறைமுகமாக ஒத்துக்கிறீங்களா? அப்படி தானே வரும். அப்போ விஜய் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க? விஜய் என்ன சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரா? எஸ்.ஏ. சந்திரசேகர் சோபா மகனாகிய விஜய் அவர் இந்திய அரசியல் சாசனத்திற்கு அப்பாற்பட்டவர் அப்படின்னு ஏதாவது அவர் பிறக்கும்போது எழுதியிருக்கா?
தலையில் எழுதியிருக்கா இல்லை முதுகில் எழுதியிருக்கா? எங்கே எழுதியிருக்கு? ஏன்பா லைட் ஆஃப் பண்ணுற? லைட் ஆஃப் பண்ணி க்ரௌடை கூட்டுற, ஏன் பண்ணுற? அதை 5000 பேரோட வர, அப்போ க்ரௌடு வந்து மோசமாகும்னு தெரியும்ல உனக்கு. அப்போ நீ தானே குற்றவாளி. அப்போ உன் குற்றத்துக்கு நீ என்ன பதில் சொல்கிற? எங்கேயாவது ஒரு சாரி சொன்னியா? ஒரு சாரி. கரூர் மக்கள் முகத்தில் அடித்து உண்மையை எனக்கு புரிய வைத்தார்கள். என்ன புரிய வச்சாங்க? அதுக்கு என்ன சாரி? ஒரு வார்த்தை சாரி, மன்னிப்பு, பாவ மன்னிப்புன்னு ஒன்று இருக்குது, அதை கூட கேட்கறதுக்கு இல்லை. அதை ஒரு கிறிஸ்தவர், இவர் கிறிஸ்தவ மதத்தையே கேள்விக்கு கேலிக்குள்ளாகி நிற்க, இதுக்கெல்லாம் முடிவே இல்லை. இப்படி தான் போயிட்டுருக்கு இந்த நிலவரம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். கண்டிப்பா காலம் பதில் சொல்லும். நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.